Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஆசிரியர் தினத்தில் சோசியல் மீடியாவில் ஒரு வைரலாக வெடித்து கிளம்பியிருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்குது. தமிழக கல்வி திட்டமே சரியில்லை, அப்படி இல்லாதனால தான் நான் ஞானத்தை போதிக்கிறதுக்கு நான் வர வேண்டியிருக்குது அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாரு. ஆசிரியரை உன் பேர் என்ன, நீ வந்து CEO வுக்கு மேலே அறிவு கொண்டவரா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ CEO அதிகமான அறிவு இருந்ததுன்னா அவங்களே அந்த நிகழ்ச்சியை பேசியிருப்பாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இதெல்லாம் சேர்த்து வச்சு பெருசாக போயிட்டுருக்குது. தமிழக கல்வித்துறையில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. இந்த பூதாகரமான விஷயத்துக்கு அடிப்படையாக வந்திருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணு அப்படின்றவர் யார், எங்கிருந்து இந்த பணியை தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு?
மகாவிஷ்ணு யார் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன முன்னுரை கொடுக்க வேண்டியிருக்கு. தமிழக பள்ளி கல்வித்துறையில் என்ன நடக்கிறதுன்னு நீங்கள் கேட்டீங்க. அதில் குறிப்பாக ஆசிரியர் தினத்தில் இந்த வீடியோக்கள் வெளியாகி வேறு யாரும் பண்ணல, RSS பண்ணல, பிஜேபி பண்ணல, அதிமுக பண்ணல. திமுகவை கடுமையாக ஆதரிக்கிற, திமுகவின் பெயரை கொண்டு திமுகனே போட்டு எக்ஸ்தலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நபர்கள் இந்த பிரச்சனையை துவக்கி வைத்தார்கள். அதற்கு அவர்களுக்கு பாராட்டுக்கள். ஏன்னா சொந்த கட்சியே விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு திராணி படைத்த, நெஞ்சுரம் படைத்த அந்த திமுக அபிமானிகள், இல்லை திமுக உறுப்பினர்கள், திமுக ஓட்டு போட்டவர்கள், திமுகவுக்கு முட்டு கொடுப்பவர்கள், எப்படி வேணா எடுத்துங்க, அவங்க இப்படி வந்து அன்பில் மகேஷ் கல்வி அமைச்சர் ரிசைன் பண்ணுங்க, உங்களை அன்ஃபாலோ பண்ணுறோம், உங்களை வந்து ஏற்க முடியாது, கல்வித்துறையை காவித்துறையாக மாற்றுகிறதற்கு நீங்கள் ஒத்துழைக்கிறீர்கள் என்று தொடர்ச்சியாக அடி அடி அடின்னு அடித்த காரணம் இருக்க, அது சாதாரண விஷயம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நடிகருடைய விஜய் படம் ரிலீஸ் ஆகுது. சமூக வலைதளங்களில் விஜயுடைய படத்தின் விமர்சனங்கள் வரும், அவர் ஆதரிச்சு வரும், எதிர்த்து வரும், இல்லை படத்தில் இருக்கிற குறைகள் நிறைகள் மாறி மாறி வரும். ஆனால் நேற்று மாலை ஒரு மதியம் ஒரு 3 மணி 4 மணி ஆரம்பித்த அந்த எதிர்ப்பு குரல், அன்பில் மகேஷ் ரிசைன் பண்ணுங்க, அந்த குரல் வந்து ஓயவே இல்லை. நள்ளிரவு 1 மணி வரை ஓடிக்கொண்டே இருக்கிறது.
விஜயை விட ட்ரெண்டிங்கில் போயிடுச்சுங்களா சார்?
ஆமாம், உண்மைதான். இது பண்ணது திமுக. அதுதான் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறேன். ஏன்னா எனக்கு தெரிந்து I'm a Dravidian stock அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டுப்பாங்க அந்த எக்ஸ்தலத்தில். அவங்க பேர் போட்டு நான் யார், நான் ஒரு என்டர்பிரனர், ஜேர்னலிஸ்ட், இல்லை சினிமா துறையில் இருக்கிறேன்னு போட்டுட்டு I'm a Dravidian stock, அது ஒரு பெருமையாக உலகம் முழுவதும் பல்வேறு நபர்கள் அதை போட்டுக்கொள்ளாங்க. நான் திராவிடத்தை சேர்ந்தவன் என்ற வார்த்தை இருக்குல்ல, அந்த ஒரு வார்த்தை தான் இன்று பலரை அப்படியே தடுமாற வைக்கிறது. அவங்களெல்லாம் வந்து எப்படி ஒரு ஆதிக்கத்தை திராவிட ஆதிக்கத்தை இப்படி வந்து சுமந்து கொண்டு திரிகிறார்கள், இல்லை திராவிட மண்ணுக்காக இவங்கெல்லாம் ஏன் முட்டு கொடுக்கிறார்கள்? அவன் வந்து திமுகவில் ஒரு நாள் வந்து டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் கேட்டு கோட்டையில் நின்னவன் இல்லை. கோட்ரு, கோழி பிரியாணி, அப்புறம் புடவை, வேட்டி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு மீட்டிங் வரவன் இல்லை. சமூக வலைதளங்களில் இயங்கி கொண்டிருக்கிற இவர்கள் எல்லாருமே பாஜக வரக்கூடாது, திமுகவுக்கு எப்படியாவது முட்டு கொடுப்பது, இந்த ரெண்டு தவிர வேறு எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அவர்கள் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தது இருக்க காலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பதிவு போட வேண்டிய கட்டாயத்துக்கு வரார். கல்வி என்பது என்ன, அறிவியல் சார்ந்து இருக்க வேண்டியதுன்னு போடுகிற அளவுக்கு ஒரு 12 மணி நேரம் போட்டு திமுகவை, குறிப்பாக கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷை போட்டு பெரட்டி எடுத்தாங்க. இது ஒரு விஷயம். இதில் இந்த சம்பவத்தை பற்றி இவ்வளோ பரபரப்பாக பேச வேண்டிய காரணம், இந்த விவகாரத்தில் பேசிய மகாவிஷ்ணு என்ற ஒரு நபர். இவர் யார்? இவர் ஏன் இப்படி பரபரப்பாக பேசி அன்பில் மகேஷை ராஜினாமா செய் என்ற அளவுக்கு கொண்டு போன இந்த பரம்பொருள் மகாவிஷ்ணு யார்? இவர் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஒரு அமைப்பு நடத்துகிறார், திருப்பூரில் அங்கே நடத்துகிறார். அதாவது அவினாசியில் குளத்துப்பாளையம்னு ஒரு இடம். அந்த இடத்துல 2021லேருந்து இவர் ஒரு அறக்கட்டளை நடத்தி வருகிறார். அந்த அறக்கட்டளை என்னென்னா, அங்கே உணவெல்லாம் தயார் செய்து அங்கே இருக்கிற திருப்பூர் மாவட்டத்திற்கு இருக்கிற பல்வேறு பஸ் நிலையங்களில் போய் வாகனத்திலே சென்று விநியோகம் செய்து வருகிறார். ஒரு பொட்டலை மாதிரி கொடுத்து வருகிறார். சரி, இவர் உண்மையிலே ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துகிறாரு, யோகா நடத்துகிறாரு, நன்கொடைகள் வருகிறதுலாம் அங்கே இருக்கிற நண்பர்கள் சொன்னாங்க. சரி, அந்த குளத்துப்பாளையத்தில் இருக்கிற ஃபவுண்டேஷனுடைய பரம்பொருள் மகாவிஷ்ணு யார்? அவரே போட்டிருக்கார் எல்லாத்துலேயும். என்னென்னா, அவர் சொந்த ஊர் மதுரையில் இருக்கிற அலங்காநல்லூர், மதுரைக்கு அருகே இருக்கிற அலங்காநல்லூர். 10ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்கிறார். இவர் உலக நாடுகளெல்லாம் இன்றைக்கி போய் யோகா கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுக்கிறாரு. எப்படி வாழ வேண்டும், அவரை கூப்பிட்டு தான் இந்த பள்ளியில் இப்படி ஒரு போதனை வகுப்பு எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து இப்போ எல்லாரும் என்ன நினச்சாங்க, கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் கொடுத்த அனுமதி, அந்த கல்வி அமைச்சர் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவர், வாரிய தலைவராக இருக்கிற திண்டுக்கல் லியோனி அவர் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகளில் இவர் வந்து ஒரு Motivational speech கொடுப்பார், அதற்காக இவரை பயன்படுத்துங்கள் என்று PTA பெற்றோர் ஆசிரியர் கழகத்திற்கு உத்தரவு போட்டிருப்பதாக ஒரு தகவல். இது வந்து இன்னும் உறுதிப்படுத்த முடியலை, அவங்க யாரும் இல்லைங்கிறாங்க அரசு தரப்பில். ஆனால் இது 2 இடத்துல ஸ்கூலில் அவர் பேசியிருக்கார். அரசு பள்ளிகளில் 2 இடங்களில் பேசியிருக்கார். 28 ஆகஸ்ட் மாதம் சென்னை சைதாப்பேட்டை மாடல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பேசியிருக்கிறார். அடுத்து 2ஆம் தேதி அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பேசியிருக்கிறார். ரெண்டுமே சென்னை தான். ஆனால் இவர் என்ன பின்னணியில் இப்படி பேசுகிறார், எதுவுமே ஆராயலை. ஆனால் இவருக்கு என்னென்னா, இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்ற அடிப்படையில் இவர் வந்து யோகா கிளாஸ் நடத்துகிறாரு. இதை தவிர ஆன்மீக வகுப்புகள் எடுக்கிறார். 2 லட்சம் ரூபா, அதாவது பெரிய பெரிய விஐபிகள் வைத்து, எப்படி இப்போ ஜக்கி வாசுதேவ், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சாமியார்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, ஒரு 2 ஹவர்ஸ் அல்லது 1 ஹவர். அதுக்கு மெம்பர்ஷிப்பு 1 லட்சம் 2 லட்சம். இவரும் 1 லட்சம் 2 லட்சம் வாங்குறார். உலக நாடுகள் முழுவதும் பயணம் செய்கிறார். இதுக்கான பின்புறத்தில் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, ரெண்டாவது இந்த ஆன்மீக கருத்துக்களுக்கான பயிற்சி எங்கே எடுத்தாருன்னு தெரில, இது பின்னாடி இருப்பவர் யாருன்னு தெரில. ரெண்டாவது தந்தியோடு போட்ட செய்தி பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு இன்னொரு நித்யானந்தாவா போட்டாங்க. நான் கூட இன்னொரு நித்யானந்தனே ஒரு பெண் புகார் வந்திருக்கோம், அது சம்மந்தமாக போட்டிருப்பாருன்னு விசாரித்தா இன்னும் அது சம்மந்தமாக வரல. ஆனால் எங்கேயாவது சிக்கியிருப்பாரோன்னு தோணுது.
இல்லை இன்னொரு நாடு ஏதாவது உருவாக்க போறாரா?
கைலாசா மாதிரியா தெரியல. இவருக்கு இருக்கிற நிதி நமக்கு உண்மையிலே தெரியல, மேபி இருக்கலாம். இப்போ என்ன விஷயம்னா, முதல்ல வந்து பேசுனது சைதாப்பேட்டை ஸ்கூல் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி, அதில் தான் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். அடுத்து நடந்த அசோக் நகர் மேல்நிலைப் பள்ளியில் சர்ச்சையே இல்லை. அங்கே என்ன பேசியிருக்காருன்னா, அவர் வந்து பள்ளிக்கூட மாணவிகள் மத்தியில் என்ன மாதிரியான வகுப்படுத்தார்னா, முற்போக்கு சிந்தனை என்ற பெயரில் பிற்போக்கான பேச்சுகளை பேசியிருக்கிறார். நீங்கள் முன்பிறவியில் செய்த பாவத்தின் காரணமாகத்தான் அடுத்த பிறவியில் நாயாக, பன்றியாக, கை கால் இல்லாதவராக, கண் பார்வை இல்லாதவராக பிறக்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்றார். முன் பிறவியில் செய்த பாவத்தின் பலனாக இந்த பிறவியில் நாம் சிலவற்றை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றார். இப்படி பேசி கொண்டிருக்கும் போது தான் அங்கே இருக்கிற ஒரு பள்ளி ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் சங்கர், அவர் போய் நிறுத்துங்க, உங்கள் பேச்சு சரியில்லைன்னு நிறுத்துங்கிறார்.
இல்லை இது ஆன்மீக சொற்பொழிவான்னு கேட்குறாரு அவர்.
ஆமாம்,
நிறுத்துங்க, இது என்ன ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறீங்களா நீங்கன்னு கேட்குறாரு.
பள்ளியில் வந்து ஒரு சமத்துவமான பள்ளியில், அதுவும் வந்து முன்பிறவியில் நீங்கள் செய்த பாவத்தால் பார்வை இல்லாமல் பிறப்பது, அவரும் ஒரு பார்வையில்லாத ஆசிரியர். ஆனால் இன்னொரு விஷயம் இங்கே முக்கியமாக பதிவு பண்ண வேண்டிய விஷயம், தமிழ்நாடு கல்வித்துறைக்கு பார்வையை கொடுத்த ஒரு பார்வையற்ற தமிழ் ஆசிரியர் அவர் தான் தமிழ்நாடு கல்வித்துறை பார்வைக்கே வர வைத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் வந்து பேச வைத்தது எவ்வளோ பெரிய தவறு. பிடிஏல சைதாப்பேட்டையில் அங்கே இருக்கிற பிடிஏல காமாட்சின்னு ஒருத்தர் தான் கொண்டு வந்து பேச வைத்திருக்கிறார்கள். இதன் பின்னணியில் யார் இருக்கிறாங்கன்னு இன்னும் முழுமையான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்ன பிரச்சனைனா, இவர் சொல்கிறாரு, நாம் வந்து பிரிட்டிஷ் காலத்திற்கு முன்பாக 66,000 குருகுல கல்வி மையங்கள் இருந்தன, அதையெல்லாம் வெள்ளைக்காரர்கள் வந்து அழிச்சிட்டாங்க. அடுத்து ஒரு மந்திரம் சொன்னால் நெருப்பு மழை பொழியும், இன்னொரு மந்திரம் சொன்னால் கல்வி அப்படியே கற்க முடியுங்கிறாரு. அப்போது நெருப்பு மழை நீங்கள் பொழிய வைப்பதற்கு மந்திரம் இருக்கிறது என்றால், வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து நம்ம அடிமைப்படுத்தினாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு மேலே கரெக்டாக இல்லை, அவங்க நடக்கும்போது அவங்க வீட்டு மேலே நெருப்பு மழை பொழிய வேண்டியதானே மந்திரம் சொல்லி யாரை ஏமாத்துற இந்த தத்துவம்?
சரி, பரவாயில்ல, அப்போ சொல்லனாலும் பரவாயில்ல. இப்போ கல்விக்கான ஒரு மந்திரம் இருக்குல்ல, சொன்னால் நீட்டில் நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்கல்ல.
அந்த நீட்டுக்கு தேர்வு குறித்து இந்த மந்திரம் சொல்லுங்க, எல்லாரும் பாஸ் ஆகலான்னு சொல்லியிருக்கலாமே. இப்படியான மோசடியான பேச்சை அந்த தமிழ் ஆசிரியர் சங்கர் கண்டிக்கிறார். உடனே அவர் மிரட்டுறார். என்ன மிரட்டுறாரு? நிறுத்துங்கன்னு சொன்ன உடனே, நீங்கள் யார்? என்னை கூப்பிட்ருக்கீங்க, என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கீங்க, நான் பேசுறது நீங்கள் கேட்கணும். நீங்கள் கற்றுக் கொடுக்காத, நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியாத ஞானத்தை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். முற்பிறவி பிற்பிறவி இதெல்லாம் சொன்னா தான் அவங்களுக்கு தெரியும். பாவம் செய்வதை தடுக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஆமாம், நீங்கள் சொல்லிக் கொடுக்காத பாடத்தை, நீங்கள் போதிக்காத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்க வந்திருக்கிறேன்னா அப்போ தமிழ்நாட்டுடைய கல்வி திட்டத்தில் அவ்வளோ கோளாறு இருக்குதுன்றதை சொல்கிறாரு அவர்.
அது அன்பில் மகேஷ் தான் சொல்லணும்.
பிற்போக்குத்தனமாக இருக்குது, இந்த கல்வி திட்டம் படித்தாக்க பசங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது அப்படின்ற அந்த அர்த்தம் தானே வருது அதில்.
உண்மைதான். இப்படிப்பட்ட ஒரு நபர் தமிழக கல்வித்துறை கேலி செய்கிறார் என்ற ரீதியில் அவர் தடுத்திருக்கிறார். அந்த சங்கர் அவர்கள் செய்த செயல்தான் அந்த வலைதளத்தில் நேற்று எல்லாமே காணொலியாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் அசோக் நகர் பள்ளியில் எந்த சர்ச்சையும் இல்லாமல் அவர் பேசிவிட்டு சென்று விட்டார். இந்த இரண்டு வீடியோக்களையுமே அவருடைய பரம்பொருள் ஃபவுண்டேஷனில் தான் ஒளிபரப்புறார், டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கார். இப்போ பிரச்சனை என்னன்னா, இவர் யார், இவருடைய பின்னணி என்ன விசாரித்து பார்த்தால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்காரு, அதுக்கு மேலே படிக்கலை. சரி, 2010-11 சன் டிவியில் கலக்கப் போவது யார் என்ற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் காமெடியாக பேசக்கூடிய நபராக கலந்து கொண்டிருக்கிறார். வேறு ஒன்றுமே கிடையாது. அங்கே பள்ளிக்கூடத்தில் நல்லா படித்திருக்கிறார், காமெடி ட்ராக் பேச வருது. சின்ன வயசில் அவங்க அங்கிருந்து வந்துட்டாங்க, எப்படியோ அவங்க வந்து காமெடி ஷோவில் கலந்துக்கிட்டார். இதை தவிர அவர் ஒன்றுமே கிடையாது. அவருக்கு ஒரு காமெடி ஷோவில் பேசுறதுக்கு எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, அதுக்காக அவங்கள வந்து நீங்கள் வந்து ஒரு ஞான குருவாக ஏற்றுக்க முடியுமா? இவருடைய பின்னணி குறித்து விசாரித்தால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவர் போய் அமைச்சரை சந்தித்திருக்கிறார். யார்? அன்பில் மகேஷ், மா சுப்பிரமணியன், திண்டுக்கல் லியோனி எல்லாரும் சந்திச்சிருக்கார்.
அப்போ ஒரு அமைச்சர் இல்லை, ரெண்டு அமைச்சர்களை சந்திச்சிருக்காரு.
ஆமாம், திருவருட்பாவை தமிழக பாடநூல் திட்டத்தில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு போய் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதை வந்து மாலை மலர்லாம் செய்தி போட்டிருக்காங்க, அதை ஃபோட்டோவோடு போடுறார் அவரோட ஃபவுண்டேஷனில். சரி, உண்மையிலே இவர் யார்? இவர் சினிமா தயாரிப்பாளராக உருவெடுத்திருக்கிறார். நான் செய்த குறும்புன்னு ஒரு படம் எடுக்கிறார். ஏது பணம்? பின்னணி என்னன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வழக்கம் போல
நான் செய்த குறும்புன்றது பள்ளி மாணவர்கள் செய்யக்கூடிய குறும்பு, அந்த மாதிரியான கதையம்சம் கொண்ட படமா?
தெரியல, அது என்ன படம் தெரியல, ஆனால் அது வரப்போகுது, சர்ச்சைக்கு வரப்போகுது. இவர் வந்து ரெயின் ட்ரீ அப்படின்னு ஒரு ஃபைனான்ஸ் ஆரம்பிச்சிருக்கார். இதுதான் எக்ஸ்க்ளூசிவ் அண்டு பிரேக்கிங்.
இது பூர்வ ஜென்மத்தில் இவரை மற்றவங்க ஏமாத்திட்டு போனதுனால இவர் ஆரம்பிச்சிருக்கிறாரா?
தெரியல, இருக்கலாம். இவர் தன்னை வந்து ஏமாத்துனாங்க, நாமளும் ஏமாத்தலாம், அந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்னவரும் செய்கிறார்.
ம்.
ரெயின்ட்ரின்னு ஒரு ஃபைனான்ஸ் ஆரம்பித்து ரமேஷ் கார்த்தி 3 பேர் பார்ட்னர். இவர் மகாவிஷ்ணு, ரமேஷ் கார்த்தி. இது வரைக்கும் இந்த விசாரணை தெரிவு வந்திருக்கிறது. இந்த ஃபைனான்ஸ் என்னாச்சு? இந்த ஃபைனான்ஸில் முதலீடு செய்தவர்கள் எத்தனை பேர்? அவர்களுக்கு பணம் போய் திரும்ப சேர்ந்திருக்கிறதா அல்லது ஏமாற்றி இருக்கிறாரா? இல்லை ஃபைனான்ஸ் இன்னும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறாரா? அப்போது ஒரு சாமியாருடைய பின்புறம் எங்கே வருது பாருங்க.
ஃபைனான்ஸில் ஆரம்பிச்சிருக்கிறாரு, பட தயாரிப்பாளராக இருந்திருக்கிறாரு.
அப்போ என்ன விவகாரம்? இவர் எப்படி வந்து இப்படி ஒரு போதனையை சொல்லி கொடுத்து மாணவர்களை, நீங்கள் நான் சொல்கிற மந்திரத்தை அப்படியே சொல்லுங்க, உங்களுக்குள்ள கடவுள் எவ்வளோ இறங்குவார். ஒரு ஸ்பீச் பார்த்தேன், அநியாயமாக இருக்குது. நீங்கள் பேரண்ட்ஸுக்கு பல விஷயங்கள் இருக்கலாம். அதாவது நம்மளுடைய மக்கள் நன்றாக படிக்க வேண்டும், அதுக்கு ஒரு நல்ல போதனை நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும்னு சொல்லி கூப்பிடுற தப்பு கிடையாது. நீங்கள் முற்போக்கான சிந்தனை சொன்னீங்களா?
இல்லை, இப்போ இதே தானே நடிகர் தாமு வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடத்தி பசங்களெல்லாம் அளவு விட்டனால தான் அதுக்கெல்லாம் பெரிய எதிர்ப்பு கறந்து அதுக்கப்புறம் அது நிறுத்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பள்ளி மாணவர்களை அழ வைக்கிற ஒரு காட்சியாக வீடியோக்கள் வந்தது. தாமு வந்து நீங்கள் பெற்றவர்களை நேசியுங்கள், பெற்றவர்களை ஏமாத்துங்கள், அந்த பேரண்ட்ஸ் ஸ்டைலில் தான் பேசினார். அவர் வந்து இந்த ஆன்மீக கருத்து மாதிரி பேசலை. ஆனால் அதுவே வந்து தடை செய்யப்பட வேண்டும். எந்த அனுமதியின் பேரில் நடிகர் தாமுக்கு இப்படி பள்ளிகள் தோறும் பேசுவதற்கு யார் உத்தரவு போட்டது?
ஏன்னா அது உளவியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் தான் அந்த விமர்சனம் வந்தது.
அதெல்லாம்
அது
வந்தது. இப்போ என்ன பிரச்சனைனா, இவர் வந்து இந்த சன் டிவியில் அவர் ஒரு காமெடி ஷோ ட்ராக்கில் வந்தவர் ஒன்று, அடுத்து சினிமா தயாரிப்பாளர். சரி, இப்படி ஏன் வரீங்கன்னா வெளிநாடுகளில் உங்களுக்கு பல நாடுகளுக்கு பயணம் செய்து இந்த ஸ்பீச் கொடுக்குறார், மோட்டிவேஷன் ஸ்பீச்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் நடந்த ஒரு விமான ஒத்திகை நிகழ்ச்சி, ஒரு ஏர்பஸ் ஷோ, இதில் போய் தமிழ்நாடு சார்பாக அவர் அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சார்பாக சிறப்பு அழைப்பாளர் அப்படிங்கிறாங்க. அந்த படம்லாம் இருக்குது. உண்மையிலே அவரோட நெட்வொர்க்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னொரு சர்ச்சையான தகவல் என்னென்னா, திருப்பூர், கோவை இந்த பகுதியில் இருக்கிற பல விஐபிகளை அழைத்து கொண்டு அயோத்தியா, காசி இந்த ரெண்டு இடத்துக்கு கூட்டு போயிட்டு வரார். ஸ்பெஷல் ஃப்ளைட்டு இல்லை ஸ்பெஷல் பஸ் சர்வீஸ், இவர் அங்கே போயிடுறாரு. அங்கே வரணும், ஆண்கள் பெண்கள் நிறைய பணம் கொட்டி கொட்டி கொடுக்குறாங்க. இவர் கூட்டு போகிறார், அங்கே ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. இதில் ஏதோ வில்லங்கம் இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த திருப்பூர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதிகமாக தொழில் நகரம் பார்த்தீங்கன்னா திருப்பூர், பணம் இருக்கிறது, இண்டஸ்ட்ரியல்ஸ் இருப்பாங்க. கோயம்புத்தூர் நீங்கள் எல்லா மோசடியும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஈரோடு, சேலம், திருப்பூர். ஏன்னா இங்கே வந்து பணம் வந்து சுலபமாக பணம் புழங்கும் மக்கள் மத்தியில், சிறு குறு தொழிலதிபர்கள் மத்தியில் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆற்றாமை இருக்கும். இது மாதிரி எவனோ வந்து போதனை பண்ணுறான், ஸ்பீச் கொடுக்குறான், ஒரு ஆன்மீகனா போய் உட்காந்து மாட்டிப்பாங்க. இது வந்து அந்த மேற்கு மண்டலத்துக்கே இருக்கிற பாவம் நினைக்கிறேன். இப்போ அதில் எத்தனை பேர் சிக்கியிருக்காங்கன்னு தெரியல. இதை விட முக்கியமான விஷயம், இப்போது இவரை பற்றி விசாரித்தால் இப்போ வந்து வெளிநாடுக்கெல்லாம் போயிருக்கார். பாண்டிச்சேரியில் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ப்ரோக்ராம் இருக்குது.
அங்கே எல்லாம் ஆன்லைனில் பார்க்கும்போது அங்கே ப்ரோக்ராம் இருக்குது, பணம் கட்டுங்கிறாங்க. இப்போ பணங்க நிறைய பேர் கட்டி பாண்டிச்சேரியில் அவருடைய ஸ்பீச்சை கேட்க காத்திருக்கிறார்கள். ஆனால் விசாரித்து பார்த்தால் அவர் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கு தப்பி ஓடிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஓடிட்டார், தப்பி ஓடிட்டார். இந்த சர்ச்சை கிளம்புகிறது. கேட்டால் வந்து அவருக்கு ஆஸ்திரேலியாவில் ப்ரோக்ராம் இருக்குது, துபாயில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, அதனால் அங்கே போயிருக்காருன்றாங்க. ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இந்த விவகாரம் கிளம்பியதுமே அவர் தப்பி ஓடிவிட்டதாகத்தான் தகவல்.
இல்லை, இப்போ எதுக்காக தப்பி ஓடணும் சார் அவரு?
இப்போ இன்னைக்கு காலையில் அமைச்சர் என்ன பேசினாரு? என்னுடைய ஏரியாவில் வந்து என்னுடைய ஆசிரியரை நீ அவமதித்திருக்கிறாய், கேவலமாக பேசி உன்னை விட மாட்டேன்ட்டார். ஏன்னா நேற்று மதியம் 4 மணிலேருந்தே அவனை பிடிங்க அவனை பிடிங்கன்னு போட்டுட்டு இருக்காங்களே. இந்த மகாவிஷ்ணு யார், அவரை பிடிங்க யார் அனுமதி கொடுத்ததுன்னு தொடர்ச்சியாக அட்டாக்கு. அப்போது
இப்போ இதன் காரணமாக தான் போலீஸ் அந்த விசாரணை பள்ளிக்கூடத்தில் அப்படின்றதெல்லாம் இது ஃபாலோப்பா?
இல்லை அந்த விசாரணை போய் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் போலீஸார் போய் ஏன் விசாரணை பண்ணாங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அசோக் நகரில் இருக்கிற தலைமை ஆசிரியை வந்து தமிழரசி தன்னிச்சையாக போய் அவரை கூட்டு வந்து ப்ரோக்ராம் பண்ண சொல்ல, இந்த பிடிஏக்கு யார் ரகசிய உத்தரவு போட்டது? தமிழ்நாடு முழுவதும் இவரை அழைத்து கொண்டு சென்று நீங்கள் பெற்றோர் ஆசிரியர் கழகம் கூட்டம் நடத்தலாம்னு யார் சொன்னது? யார் அதை விசாரிக்கணும். அந்த உண்மை வந்தால் தெரியும். இந்த அம்மாவே இன்ட்ரெஸ்டிங்காக கூப்பிட்டு இருந்தால் தப்பு, நம்ம ஒத்துக்கலாம். மொத்த பழி அந்த அம்மா மேலே போடலாம்.
இல்லை, அப்படி ஒரு தலைமை ஆசிரியர் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுத்துருவாங்களா? அதுவும் இவ்வளோ பெரிய அரசு பள்ளி, சென்னையில் அசோக் நகர் அரசு பள்ளி வந்து ஒரு பாப்புலாரிட்டியான ஒரு பள்ளிக்கூடம். அதில் வந்து தன்னிச்சையான ஒரு முடிவு எடுத்து இவ்வளோ சிக்கலை உண்டாக்கிக்கிறதுக்கு யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இப்போ நடவடிக்கைன்ற பேரில் வந்து அந்த அசோக் நகர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியரும் சைதாப்பேட்டை தலைமை ஆசிரியரும் பணியிட மாற்றம் அப்படின்றாங்க. இதெல்லாம் ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு மாதிரியான ஒரு சோர்வை கொண்டு வந்துடாதா?
இல்லை, உண்மைதான். அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி சென்னையிலேயே அரசு பள்ளிகள் 2 3 தான் இருக்கும். அதில் நம்பர் 1 அரசு பள்ளி வந்து அசோக் நகர். அந்த அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் அட்மிஷன் கிடைப்பது எத்தனை கஷ்டம் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு தரமான ஒரு பள்ளி. அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை இப்படி தன்னிச்சையாக முடிவு எடுத்திருப்பாங்க நானும் நம்பலை. ஆனால் நீங்கள் இடமாற்றம் என்ற பெயரில் 2 டீச்சரை மாற்றிருக்கீங்க, ஹெட்மிஸ்டர்ஸை. இது பெரிய சிக்கல், அவங்க போராடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனை நம்ம எப்படின்னா விசாரிக்கணும். ஃபஸ்ட்டு விசாரிக்காமல் நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்கன்றத ஒரு முழுமையான விசாரணைக்கு பிறகு நம்ம பேச முடியும். ஆனால் பிடிஏக்கு உத்தரவு போட்டது யார்? என்னென்னா, நீங்கள் இதில் இன்னொரு கொடுமை, இந்த sanjeevini என்ற நிவாரணம் நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு உடம்பு வந்து நன்றாகிவிடும். வைரதேகி அப்படின்னு ஒரு மூலிகை தைலம் இருக்குது, அந்த தைலத்தை சாப்பிடுங்க அல்லது தடவிங்க, அந்த லேகியத்தை சாப்பிடுங்கன்னு சொல்கிறார். இப்போ என்ன பிரச்சனைனா, பரம்பொருள் மகாவிஷ்ணு வந்து இந்த யோகா சம்பந்தமான பொருட்களை விற்கிறார்.
யார்? பரம்பொருள் மகாவிஷ்ணு சார் பள்ளி.
யோகா தியான வகுப்புகள் இல்லாமல் ஆயுர்வேதம் இந்த மாதிரி பொருட்களை தயாரித்து அதில் sanjeevini, அப்புறம் சர்வலோக நிவாரணி, வைரதேகி இதெல்லாம் விற்கிறார். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா இன்னொரு பதஞ்சலி மாதிரி வருது. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சகல நோய்களும் பறந்துவிடும். அதுவும் ஸ்பீச் இருக்கு. எல்லாருக்கும் அதிர்ச்சி என்னன்னா, மூலிகை பொருள் விற்கிறார், ஆயுர்வேதம், சித்தா இந்த மாதிரி பொருட்களை தயாரித்து விற்கிறார். சரி, இந்த மாதிரி யோகா கிளாஸ் நடத்துகிறார். ரெண்டாவது, பள்ளிகளில் இப்படி கிளாஸ் நடத்திட்டு இருக்காரு, பிரைவேட்டாக நடத்துகிறாரு, தனியார் பள்ளிகள் நடத்துகிறார். நான் இலவசமாக தான் நடத்துகிறேங்கிறார் பள்ளிகளுக்கு. ஆனால் பள்ளிகள் மூலமாக நீங்கள் இலவசமாக நடத்துவதன் மூலமாக உங்கள் நோக்கம் என்ன? உங்களுக்கு பணம் கொட்டுற இடம் எங்கேயோ இருக்குல்ல, ஏன் அதை விட்டு பண்ணுறீங்க? அப்போது இந்த பின்னணியில் இருப்பவர் யார்? இவரை கொண்டு வந்து தமிழக கல்வித்துறையில் ஒரு மனு கொடுத்து நீங்கள் திருவருட்பாவை பாடநூல் திட்டத்தில் சேருங்கள் என்று சொல்ல வைத்த அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் யார்? இதன் பின்னாடி யாரோ ஐஏஎஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க செக்ரட்டேரியட்டில். அந்த ஐஏஎஸ் யார்? நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் திட்டுறீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் திட்டுறாங்க, காவி நிறமாக்க பாடுபடுகிறீர்கள்னு. அப்போது இந்த மாதிரி கடவுள், முற்பிறவி, பாவ செயல் செய்யக்கூடாது, அப்புறம் பின்னாடி இருக்கிற பிறவியில் நீங்கள் எப்படி பிறக்க போகிறீங்கன்னு சொல்லி பேசுகிற ஒரு நபரை பரிந்துரை செய்தீர்கள் என்றால் இது எவ்வளோ பெரிய சட்டச்சிக்கலை கொண்டு வரோம். இதில் என்ன விஷயம்னா, கல்லூரிகளில் போய் பேசுவதற்கும் அனுமதி வாங்கியிருக்கிறார், Motivational speech னு. தனியார் கல்லூரியில், இப்போ அடுத்த அரசு கல்லூரிகளுக்கு ஒரு பெரிய ஸ்கீம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யார் எப்படி சொன்னாங்க? இது வந்து என்னென்னா, அமெரிக்காவில் இருக்கிற முதலமைச்சருக்கு நிறைய நெருக்கடி கொடுத்து அவர் போட்ட அந்த பதிவை நான் படிக்கணுங்க. மாணவ செல்வங்கள் அறிந்து கொள்ள தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகள் தரம் மிகுந்த நம்ம பாடநூல்கள் இடம்பெற்றுள்ளன. எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களே எடுத்து கூற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் சொல்லியிருக்காரு. நீங்கள் தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்து வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சீரிய கருத்துக்கள் தான் மாணவர்களின் நெஞ்சங்களில் விதைக்கப்பட வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளில் எண்ணற்ற விழாக்களில் கல்வியின் உன்னதத்தையும் அறிவியல் பூர்வமான சிந்தனைகளையும் வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியத்தை தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளேன். அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி. இந்த அளவுக்கு காலையில் 8:58க்கு அவரோட ஸ்டேட்டஸில் போடுறார். அப்போ அந்த அளவுக்கு கல்வித்துறைக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறது என்றால் முழுமையாக இவருடைய பின்னணி விசாரிக்கப்பட வேண்டும். இந்த மகாவிஷ்ணு யார்? ஏன் அவரை வந்து நீங்கள் கொண்டு வந்து இப்படி சேர்க்குறீங்க? இத்தனை அமைச்சர்கள் ஏன் பார்த்தீர்கள்? இதெல்லாம் விசாரித்தாதான் இதனுடைய பின்னணி தெரியும். இந்த பின்னணி கண்டிப்பாக தெரிய வேண்டிய ஒரு விஷயம். காரணம், திமுகவில் இத்தனை பேர் anbil mahesh ரிசைன் பண்ணுங்கன்னு ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. அப்போது எந்த அளவுக்கு அவர் உண்ட அவரும் மனசு வருத்தப்பட்டு தான் ஓடி வந்து அசோக் நகர் பள்ளியில் அந்த ஆசிரியர் சங்கரை வந்து குத்துவிளக்கு கேட்க வச்சு ஷால்வை போட்டு மரியாதை பண்ணுறார். தப்பு கிடையாது. இன்றைக்கி பேசுகிற பேச்சை அவர் கண்டுபிடிச்சி இந்த செயலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எங்கள் துறைக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒரு நியாயமான விசாரணை நடத்தி உண்மையை தெரிவித்தால்தான் அன்பில் மகேஷுக்கு மீண்டும் மவுசு கூடும்.
இல்லை, சைதாப்பேட்டையில் நடந்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் தேதி நாள் வித்தியாசப்படுது நாள், அது வரைக்கும் கூட அமைதி காட்டுது பள்ளி கல்வித்துறை.
4 நாள் டிஃபரன்ஸ் இருக்கு. அதுதான் கல்வித்துறைக்கு ஏன் அதெல்லாம் தெரியல. 28ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த பார்வையற்ற ஆசிரியர் சங்கர் தடுத்து இந்த மாதிரி ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிற விஷயம் கண்டிப்பாக அங்கே இருக்கிற மேலதிகாரிக்கு போயிருக்கும், மாவட்ட கல்வி அதிகாரிக்கு போயிருக்கும், அதன் மூலமாக எஜுகேஷன் செக்ரட்டரிக்கு போயிருக்கும், செக்ரட்டரி மூலியமாக மினிஸ்டருக்கு போயிருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து சொல்கிறேனே, இந்த துறையில் என்ன நடக்கிறது என்பது அன்பில் மகேஷுக்கு தெரிகிறதா இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப, இதன் பின்னணியில் இருப்பது யார்? இந்த விசாரணை முழுமையாக நடந்தால்தான் உண்மை வெளியே வரும். இல்லைன்னா தமிழக கல்வித்துறைக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது, சவால் இல்லை. சிக்கல் எப்படி வரும்னா, நீங்கள் என்ன வேணால் உத்தரவு போட்டுங்க, எப்படி வேணால் இன்ஸ்டியூஷன் நடக்கும், எப்படி வேணால் பள்ளிக்கூடங்கள் என்ன வேணால் ப்ரோக்ராம் நடத்துவாங்க அப்படின்னு போனாங்கன்னா கடைசியில் இது வந்து மிகப்பெரிய நெருக்கடி மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்லிக்கிறீங்களே, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கூட இத்தனை பெரிய மோசடி நடந்திருக்குமா, அவலம் நடந்திருக்குமானா யோசிக்க வேண்டியிருக்கும். ஒரு சில சர்க்குலர் விட்டுருக்காங்க. இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, புதுக்கோட்டை பெரம்பலூரில் விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு சர்க்குலரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து என்னென்னா, மாசு கட்டுப்பாட்டு துறை கொடுத்த அந்த சர்க்குலரை அந்த CEO 2 டிஸ்ட்ரிக்ட்லையும் கொடுத்துட்றாங்க. ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், அது சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் அடங்கிய அந்த இதுதான். என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உறுதிமொழிகளை விநாயகர் சதுர்த்தி என்று உறுதிமொழிகளை ஏற்க வேண்டும் அப்படின்னு CEO சொன்ன உடனே தப்பாக போகுது. நீங்கள் எப்படி தீபாவளிக்கு பட்டாசு எப்படி வெடிக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு செய்முறை வகுப்பு நடத்துறீங்கன்னு வச்சுங்க, தவறு கிடையாது. ஏன்னா பட்டாசு வெடிப்பது தடுக்கவே முடியாது.
இல்லை, அது பல பள்ளிக்கூடங்களில் தீயணைப்புத்துறை வந்து அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க.
ஆமாம், தீயணைப்புத்துறை நடத்துகிற மாதிரி பிளாஸ்டா பாரிஸில் செய்யக்கூடாது, களிமண்ணில் செய்யணும், அப்புறம் அது எப்படி கரைக்கணும், இப்படிப்பட்ட விதிமுறைகளை வகுக்கிறார்கள்.
ஆமாம்,
இது வந்து அனுப்பினதுக்காக அங்கே ஒரு சிஇஓக்கு நெருக்கடி, பள்ளிக்கூடங்களை போய் விநியோகம் பண்ண நெருக்கடி. நான் என்ன சொல்கிறேன், அப்போது அந்த CEO யாரை கேட்டு அனுப்பிச்சார்? அப்போ அவங்க எங்கே கம்யூனிகேட் பண்ணுறாங்க? அப்போ எஜுகேஷன் சிஸ்டத்தில் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது? இதையெல்லாம் சரி செய்யாமல் நீங்கள் போய் அன்பில் மகேஷ் போய் வகுப்பில் உட்கார்றார். இப்போ கூட நல்லா பேசியிருக்கார், இந்த கல்வித்துறைக்கு வந்து என்னெல்லாம் வழி, அண்ணா பெரியார் இதெல்லாம் பற்றி பேசுகிறார். ஆனால் ஏன் ஒரு சிஸ்டம் வந்து இன்னும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாமல் அந்தந்த ஸ்கூல் எடுக்கிற முடிவு, CEO எடுக்கிற முடிவு இப்படி போய்கொண்டே இருக்கிறது? இதுக்கு என்ன வழிமுறை, என்ன சிஸ்டத்தை சரி பண்ண போகிறீங்க?
நன்றிங்க.
நன்றி.